வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. மேசராசியில் குரு பகவான் தற்போது பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் வருகிற மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்கு செல்கிறார். மே ஒன்றாம் தேதி நடக்கும் இந்த மாற்றத்தால் பல ராசிக்காரர்களின் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. குரு பெயர்ச்சி பொதுவாக பலவிதமான மாற்றங்களை பல ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். சிலருக்கு வாழ்க்கை அடியோடு மாற்றும் குணமும் கொண்டது இந்த குரு பெயர்ச்சி. அந்த வகையில் துலாம் ராசிக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலம் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்று சற்று விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வருகிறார். குரு உங்களை பார்க்காமல் மறைகிறார் என்பதால் ஒரு சில நல்ல விஷயங்களும் நடக்கும். அதாவது வெளிநாடு போகும் வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் நிலவி வந்த மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடி வரும். வேலை நிமித்தமாக இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல முகப்பொலிவு பெறும். ஆனால் குரு பெயர்ச்சி இந்த முறை உங்களுக்கு நல்லதை விட கெட்டதையே கொஞ்சம் அதிகம் கொடுக்கும். அதாவது காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கும் சுக்கிரனின் வீடான ரிஷபராசிக்கு செல்கிறார் குரு பகவான். இதற்கு முன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தார் குரு பகவான். இப்போது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். துலாம் ராசிக்காரனுக்கு பொதுவாக குரு பகவான் பிரச்சனைகளை தான் கொடுப்பார். அந்த வகையில் பின்வரும் பிரச்சனைகள் அனைத்தும் துலாம் ராசிக்கு வரலாம் என்றும் ஜோதிடத்தில் சொல்கிறது. குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். போக்குவரத்தில் கவனமாக இருங்கள். விபத்து ஏற்படும் வாய்ப்புகள் கூட உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. பங்காளிகள் உறவில் சிக்கல்கள் ஏற்படக்கூடும். பண தேவை அதிகம் இருக்கும். கையில் காசு நிற்காது. பணம் செலவாகிக் கொண்டு இருக்கும். யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்ட வேண்டாம். நீங்கள் கொடுக்கும் வாக்கு உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவதில் கவனம் செலுத்துவது நல்லது. முடிந்தவரை நீங்கள் அதை தவிர்ப்பதும் நல்லது. வயிற்று பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். நீங்கள் ராமேஸ்வரம் கோயிலுக்கு சென்று ஒரு முறை பூஜை செய்து வழிபட்டு வாருங்கள். அதே போல பழனி முருகனையும் இடும்பன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு அனைத்தும் நல்லதாகவே முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.